நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக அமையப் போகிறது. சரிங்களா? இது வரைக்கும் உங்கள் மனசில் இதுவரை இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாமே இன்றைக்கி ஒரு தெளிவாகும். சரிங்களா? வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவகமான இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இன்றைக்கி உச்சமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். சரிங்களா? நீண்ட காலமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பண பற்றாக்குறை தீரும். எதிர்பாராத விதமாக பணம் உங்ககிட்ட சேரும். சரிங்களா? பண பிரச்சனைகள், பண பற்றாக்குறை, அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த ஒரு நல்ல பேர் இல்லாத ஒரு சூழல் எல்லாமே மாறும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்களால் நன்றாக சம்பாதிக்க முடியும். இன்னும் சில கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையாமே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. நல்ல ஒரு வேலை அமையக்கூடிய ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கிறது. சரிங்களா? இளைய பருவத்தினருக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வேலை மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? நல்ல ஒரு வருமானத்தோடு கிடைக்கும். அதனால் இந்த சமுதாயத்தில் உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு நல்ல ஒரு மரியாதையும் புகழ் வெளிச்சமும் சேரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். கும்பராசிக்கு இனி பொற்காலம் மட்டும்தான். வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அசுர பலம் உங்களுக்கு வரப்போகிறது. ஸோ ஜெயிக்கக்கூடிய எல்லா விதமான சுகபோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாம் ஓடி போயிடும். நல்ல வரன் அமையும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பருவ வயதில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளும் பெண்களுக்கும் நல்ல உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு காதல் கணவன் அமைவாங்க. அதே போல் கனவு பெண்கள் உங்களுக்கு அமைஞ்சு திருமண விஷயத்தில் ஒரு வைபோகமாக நடக்கும். சரிங்களா? கவலை வேண்டாம். நமச்சிவாய வாதன் வாழ்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சிவபகவானை வழிபடுங்க. நன்றாக இருப்பீங்க. நன்றி.